இந்த நாள்ல என்ன செய்ய, உலகம் வித்தியாசமா போயிடுச்சு. கொரோனா காலத்துல வெளியே போக முடியல. போகலான்ற நினைச்சா வெயில் நம்மள விட மாட்டேங்குது. புது கருவி வந்திருக்கு. கீரை விற்கிற பாட்டி கிட்ட இருக்கு, அயன் பண்ற தாத்தா கிட்ட இருக்கு. இந்த கருவி விதவிதமா இருக்கு. இதை பார்த்து ஆளோட அந்தஸ்தை சொல்லிடலாம். இதை வச்சுதான் வாழ்க்கையே. அப்பெல்லாம் பேனா சட்டப்பைக்குள்ள வச்சிருந்தாங்க, கடிகாரம் கையில கட்டியிருந்தாங்க, டெலிபோன் வீட்டுல இருந்துச்சு, வானொலி பெட்டி ஒயர் இருந்துச்சு, டிவி செவுத்துல இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இது எல்லாமே நம்ம கையில இருக்கு. அதுதான் நம்ம செல்போன். நம்ம வாழ்க்கையோட ஒன்றி போயிடுச்சு. இன்னைக்கு இந்த பட்டிமன்றத்தின் தலைப்பு என்னன்னா, இந்த செல்போன் வாழ்க்கை சௌகரியமா சங்கடமா? இந்த செல்போன் வாழ்க்கை சௌகரியமேனு பேச ராகுல், பிரியா, கபிலன் வந்திருக்காங்க. இல்ல இல்ல, எங்களுக்கு இந்த செல்போன் வாழ்க்கை சங்கடமேனு பேச கிஷால், ஆசினி, ஹரிஸ்கர் வந்திருக்காங்க. இந்த செல்போன் வாழ்க்கை சங்கடமேனு பேச கிஷாலை அழைக்கிறேன்.
நடுவர் அவர்களே, என்னென்னமோ வாழ்க்கை வாழ்ந்தோம். ஆனால் இப்ப காலத்தின் கட்டாயம் செல்போன் கூட வாழ வேண்டிய நிலைமை. அவங்க சௌகரியம் என்று பேசுறாங்க, நாங்க சங்கடம் என்று பேசுறோம். செல்போனும் கொரோனாவும் ஒண்ணு, ரெண்டும் மனுஷனை தனிமைப்படுத்திடும். தாய் பாசத்தையே தட்டி பறித்து விட்டது இந்த செல்போன். எங்க பக்கத்து வீட்டுல கணவன் மனைவிக்குள்ள சண்டை என்ன நடக்குதுன்னு போய் பார்த்தா அவர் தன் மனைவியை திட்டிக் கொண்டிருக்கிறார். ரசமா இது, காரம் இல்ல, உப்பு இல்ல, புளி இல்ல, தண்ணி மாதிரி இருக்கு. அதற்கு அவங்க மனைவி சொல்றாங்க, அட பாவி மனுஷா, சாப்பிடும் போது செல்போன் பார்க்காத பார்க்காதன்னு சொன்னா கேட்கிறாயே, நீ செல்போன் பார்த்துக்கிட்டே பக்கத்துல இருந்த ரசத்துக்கு பதிலாக தண்ணி ஊற்றி சாப்பிட்ற. இப்ப இருக்கிற அம்மாங்களாம் செல்போன் பார்த்துக்கிட்டே பக்கத்துல இருந்த செல்போன் பார்த்துக்கிட்டே பிள்ளைங்களுக்கு வாயில சோறு விட்டு சொன்னா மூக்குல விட்டுடுறாங்க. நானா எங்க போய் சொல்றது? இப்பெல்லாம் யாருமே தெருவில் வந்து விளையாடுவதே இல்லை. செல்போனு தான் ஃப்ரீ ஃபயர், பப்ஜின்னு விளையாடுறாங்க. அதனால் செல்போன் எங்களுக்கு சங்கடம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அருமை அருமை. பார்வையாளர்கள் வெறுமனே கலை நிகழ்ச்சி மட்டும் கைத்தட்டாம இந்த மாதிரி சிறப்பான ஒரு கருத்துக்களை வழங்கக்கூடிய நம்ம மாணவர்களுக்கும், அது காமெடியா வழங்கக்கூடிய மாணவர்களுக்கும் கைத்தட்டல் மூலியமா தங்களது கரகோஷங்களை எழுப்புங்கள்.
ஆமாங்க, குடும்பங்களெல்லாம் கலைச்சு போட்டுருச்சு இந்த செல்போன். கிஷால் ரொம்ப அருமையா பேசிட்டாரு, மனசுல பட்டதை அப்படியே சொல்லிட்டாரு. அடுத்ததாக இந்த செல்போன் வாழ்க்கை சௌகரியமே பேச ராகுலை அழைக்கிறேன்.
நடுவர் அவர்களை, எதிர்கட்சி கிஷால் சுட்டி டிவி அதிகமாக பாப்பான்னு நினைக்கிறேன். அதுல டோரான ஒரு பாப்பா வரும். அது ஒவ்வொரு வீடா, ஒவ்வொரு மலையா, ஒவ்வொரு கடலா பயணம் பண்ணும். அது மாதிரி ஒரு கொரோனா பயமே இல்லாம ஒவ்வொரு ஏரியாவா பயணம் போயிருக்கிறாரு. செல்போனில் எவ்வளோ சௌகரியம் இருக்குன்னு தெரியுமா? நம்மளுக்கு பிடிக்காத ஆளுங்க உக்காந்து பேசிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தேவையில்லாத கலகலப்பு வரும். நம்ம பாட்டுக்கு செல்போன் எடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டே எஸ்கேப் ஆடலாம். கரண்ட் பில் கரண்ட் பில் கட்டணுமா? உடனே கட்டிக்கலாம். அட அதெல்லாம் விடுங்க. எங்கள் அம்மா எதிர்நீச்சல் பார்க்கும்போது டிவியில் பேலன்ஸ் போயிடுச்சு. அடுத்த சீன் வரத்துக்குள் ரீசார்ஜ் பண்ணி சீரியல் ஓடுது. எங்கள் அம்மா கிட்ட போய் கேளுங்க, சொல்லுவாங்க. செல்போன் எவ்வளவு சௌகரியம் ஒன்று பாரதி சொன்னார் இல்லையா? காசிநகர் பேசும் முறைதானா? காஞ்சியின் கேட்பதற்கு ஒரு கருவி செய்வன்று. பாரதியின் கனவுங்க இந்த மொபைல் போன். பயணிகளின் திசை காட்டி, காவலர்களின் வழிகாட்டி, இல்லத்தரசிகளின் நண்பன், படித்தவருக்கு வேலை வாய்ப்பு, படிக்காதவருக்கு பொழுதுபோக்கும். இந்த நூற்றாண்டு இறைவன் இந்த செல்போன் சௌகரியமே. காலேஜ் போகிற பொண்ணு பத்திரமா போயிட்டாங்களான்னு பார்க்க அந்த செல்போன் உதவும். ஆகையால் இந்த செல்போன் நமக்கு சௌகரியம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
தூள் கிளப்பிட்டார் ராகுல். அப்பா எவ்வளவு செய்தி. இப்ப எதிரணி என்ன சொல்ல போகுதுன்னு பாப்போம் வாங்க.
நடுவர் அவர்களே, காலேஜ் போற பொண்ணு பத்திரமா போயிட்டலான்னு பார்க்க செல்போன் உதவுதுன்னு எதிரணியில் ராகுல் சொன்னாங்க. சரிங்க, காலேஜ் போற பொண்ணு பத்திரமா போயிட்டான்னு யாரும் ஃபாலோ பண்ணலன்னு லொக்கேஷன் வச்சு பார்க்க தெரிஞ்ச அவங்க அப்பாவுக்கு உள்ள அந்த பொண்ணை இன்ஸ்டாகிராம்ல 2000 பேர் ஃபாலோ பண்ணது தெரியாம போச்சு. ஒரு காலத்துல ஒரு பொண்ணுகிட்ட எப்படி பேசணும்னா 10 பேர் பார்க்குறாங்களான்னு பயப்படுவாங்க. இன்னைக்கு 10 டிஜிட் நம்பர் இருந்தா போதுங்க, யார் வேணாலும் எப்ப வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம். இதெல்லாம் எதிரணிக்கும் தெரியுங்க. தூங்குறவங்களை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எழுப்ப முடியாது. எதிரணியில் இருக்கிறவங்க எல்லாம் தூங்குற மாதிரி நடிக்கிறவங்க. லாக்டவுன்ல இந்த செல்போன் பத்தின பாடுக்கே அப்பப்பா வீட்டுக்கு ஒரு மரம் வளர்த்தாங்களோ இல்லையோ, ஆளுக்கு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சாங்க. பைனாப்பிள் பச்சடி, பல பல கிச்சடின்னு குக் குக்னு ஒரு பக்கம் சமையல், இன்னொரு பக்கம் பார்த்தா குக்கு குக்கு கம்பளி பூச்சி தங்கச்சி என்ஜாயி என் சாமின்னு டான்ஸ் ஆடியே கொள்றாங்க அவங்க. கேஸ் பில் கட்டுறோம், கரண்ட் பில் கட்டுறோம்னு எல்லா பில்லும் கட்டுறாங்க. எல்லாத்துக்கும் ஓடிபின்னு வருது. பேங்க்ல இருந்து அதே பேங்க்ல இன்னொரு மெசேஜ் அனுப்புறாங்க, ஓடிபி யார்கிட்டயும் சொல்லாதீங்கன்னு. ஓடிபி யாராவது கேட்டா பக்கு பக்குனுது. இது சங்கடமா இல்லையா? நான் எங்க இருக்கேன்னு ஒரு கருவி சொன்னாங்க. இது சௌகரியமா சங்கடமா?
அருமையா பேசிட்டாங்க ஆஸ்னி. அடுத்ததாக பிரியாவை அழைக்கிறேன்.
நடுவர் அவர்களே, முன்னாடி பேசின ஆசினி இருக்காங்களே, அவங்க மேடையில் பேசும்போது அவங்க அப்பா கீழே இருந்துன்னு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. எதுக்காக ஃபோட்டோ எடுக்கிறாரு? அதை உடனே ஸ்டேட்டஸில் போடணும், ஸ்டேட்டஸில் போட்டு சந்தோஷப்படணும். ஆனால் இங்கே பேசும்போது மட்டும் நான் செல்ஃபோனால சங்கடம்னு பேசுவாங்க. இவங்க சொல்கிறாங்க கருவிகளை நம்பாமல் மனுஷங்களை நம்புங்கன்னு. உண்மைங்க, கருவிகளை நம்பாத காலம் இங்கே வந்து விட்டது. நடுவர் அவர்களே, யாருமே நம்மள பாராட்ட மாட்டாங்கன்னு ஏங்கிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு ஒரு 10 லைக், 4 கமெண்ட், 3 ஷேர் கொடுங்க. அவங்க எவ்வளவு சந்தோஷப்படுறாங்கன்னு, அவங்க எவ்வளவு பெரிய ஆறுதல். இது எல்லாம் விட ஒரு பெண் தனக்கு தெரிஞ்ச ஒரு கை தொழில் அந்த மொபைலை ஷேர் பண்றாங்க. என்கிட்ட இப்படி ஒரு பொருள் இருக்குமா, வாங்குகிறீங்களான்னு அதிக பேர் அதன் சிறப்பினை கண்டு வாங்குறாங்க. வீட்டில் முணுங்கி கிடந்த ஒரு பெண்ணை தொழில் அதிபர ஆக்குவது இந்த செல்போன். கோவலன் காலத்துல செல்போன் இருந்ததுன்னா கொத்தா கொலையா வம்பா போய் மதுரையில செத்தே இருக்க மாட்டாங்க. போன்லயே வியாபாரத்தை முடிச்சு இருப்பாங்க. நம்ம பாக்கெட்ல இருக்கிற பேங்க்குங்க மொபைல் போன். முதல்ல யாருக்காவது பணம் அனுப்பணும்னா ஒரு பொழுதே போயிடும். ஆனா இப்ப அப்படியா? ஒரே ஒரு நிமிஷம் போதும். ஆலாவதனுக்கு கிடைச்ச அற்புத விளக்கு மாதிரிங்க இந்த செல்போன். அதனால இந்த செல்போன் சௌகரியமே என்று கூறி விடைபெறுகிறேன்.
தூள் கிளப்பிட்டாங்க பிரியா. இப்ப எதிரணி என்ன சொல்ல போகுதுன்னு பாப்போம் வாங்க.
நடுவர் அவர்களே, எதிரணியில பிரியா சொன்னாங்க, சில பதிகாரத்துல கோவலன் கிட்ட செல்போன் இருந்திருந்தா எவ்வளோ பெரிய கலவரம் நடந்திருக்காதுன்னு. பிரியா அந்த காலத்திலே இருக்காங்க. அட இப்ப இருக்கிற இந்த காலத்துக்கு வாங்க பிரியா, செல்போன்ல எல்லாமே நன்மையா இருக்கு, எல்லாமே டான் டான் நடக்குதுன்னு சொல்றாங்க. எதிரணியில சொன்னாங்க பயணிகளின் திசை காட்டின்னு. கூகுள் மேப் போட்டு எங்க அத்தைட்டு கை கேட்டா அது ஒரு பாலத்துக்கு அடியில போய் நிக்குது, இதுதான் நல்லதா? எனக்கு செல்போனால நேரம் மிச்சமாகுதுன்னு சொல்றாங்க. யாருக்கு அது இந்த செல்போனால நேரம் 4 மணி நேரம் எக்ஸ்ட்ரா கிடைச்சிருக்கா? நீங்க கிடைக்கிற நேரம் எல்லாத்தையும் இந்த செல்போனுக்கு தான் கொடுக்குறீங்க. செல்போன்ல சௌகரியங்கள் மிக குறைவு. ஆனால் சங்கடங்கள் தனி மனிதனுக்கு அல்ல, குடும்பங்களுக்கு அல்ல, நாடுகளுக்கு அல்ல, ஒட்டுமொத்த உலகுக்கே என்று சொல்லி எனது உரையை நிறைவு செய்கிறேன்.
அருமையா பேசிட்டாங்க ஹரிஸ்தர். அடுத்ததாக கபிலனை அழைக்கிறேன்.
நடுவர் அவர்களை, கோயம்புத்தூர்ல ஒரு பாட்டி இருக்காங்க. அந்த பாட்டிக்கு ஒரு ரூபாய் இட்லி பாட்டின்னு பேர். ஒரு ரூபாய் தான் இட்லி. அந்த பாட்டியை பற்றி யாரோ ஒருத்தர் வலைத்தளத்தில் படம் எடுத்து செய்தியை போட்டிருக்கிறார். இன்னைக்கு ஒரு நிறுவனம் அந்த பாட்டிக்கு வீடு கட்டி கொடுத்திருக்குது. இது எங்க இருக்கிற ஒருத்தருக்கு வாழ்க்கை இல்லையா, சந்தோஷம் இல்லையா? விஞ்ஞானம் என்பது வளர்ச்சி நோக்கி போகின்றது. போகிற போக்குல ஒன்று ரெண்டு பிள்ளைகள் இருக்கதான் செய்யும். யாருக்கோ ஒருத்தர் சைடு எஃபெக்ட் வருவதால் மாத்திரை சாப்பிடாம இருக்க முடியுமா? முடியாது. சைடு எஃபெக்ட் யாருக்கு இருக்கின்றதோ அவர்களுக்கு இன்னொரு மாத்திரை தயாராக இருக்கின்றது. உண்மையில இந்த செல்போன் வாழ்க்கை சௌகரியமாக இதை முறையாக பயன்படுத்த பிள்ளைகளுக்கு சொல்லி தந்தால் வாழ்க்கையில் ஆனந்தம் தரும் என்று கூறி நல்ல தீர்ப்பை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
கபிலன் சொன்ன சௌகரியம் எல்லாம் இல்லை என்று இவங்க மறுக்கல. சௌகரியத்துக்காக கருவியிலே முதல் முதலில் மனிதன் பயன்படுத்திய கருவி என்ன தெரியுமா? அதுதான் கல். கல் எதுக்கெல்லாம் எடுத்திருக்கணும்? விலங்குகளிடமிருந்து பாதுகாத்து கொள்ள கல்லை எடுத்திருக்கணும். அல்லது மரத்தில் இருக்கும் பழத்தை அடித்து சாப்பிடுவதற்காக எடுத்திருக்கணும். அதையே இன்னொரு மனிதனை அடித்து வெளுப்பதற்காக எடுத்திருக்கலாம். அப்படி நான் நன்மைக்காகவே உருவாகிய கருவியை தீமைக்கும் பயன்படுத்துகிற புத்திசாலித்தனம் இந்த மனுஷன் கிட்ட தான் இருக்கு. அப்படின்னா உருவாகிய கருவியிடம் குறையில்லை, அதை பயன்படுத்துகிற மனிதனிடம் தான் குறை இருக்கு. இப்படியும் கொஞ்சம் சொல்லலாம், இப்படியும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். செல்போன்ல பாச பந்தம் இருக்காது. கருவிகள் என்றாலே ஆபத்து தான். சில கருவிகள் நாம் விரும்பினால் தான் நமக்கு ஆபத்தை தரும். ஆனால் செல்போன் நாம் அறியாமலே நமக்கு ஆபத்தை தந்து கொண்டிருக்கிறது. எனக்கு என்னவோ நாம் இப்பொழுது ஒரு புதை குழிக்குள் விழுந்த அனுபவம் தான். செல்போனால் பல சௌகரியங்கள் இருந்தாலும் சௌகரியத்தை மீறிய சங்கடமே. அதனால் செல்போனை விட்டுவிடுங்கள் என்று சொல்ல முடியாது, சங்கடத்தை சமாளித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த பட்டிமன்றத்தின் தீர்ப்பாக இந்த செல்போன் வாழ்க்கை சங்கடமே என்று சொல்லி எனது உரையை நிறைவு செய்கிறேன்.
அருமை, அருமை, மிக அருமையாக கைபேசியின்.